வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் RK Reji. இன்றைய நாளிலே நாங்கள் எங்கே நிற்க போகிறோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். நேற்றைய நாளிலே ஒரு காணொலி ஒன்றை நாங்கள் பதிவேற்றியிருந்தோம் எங்களை தளமூடாக. அந்த வகையிலே செம்பியன் மருதங்கேணி பிரதேச செயலாளர் உட்பட்ட கிராமமான மருதங்கேணி பிரதேசத்திலே ஒரு கடத்தொழில்களுக்கான ஒரு முருகல் நிலையை நேற்றைய நாளிலே நாங்கள் பதிவேற்றிருந்தோம். அதுக்கான விரிவாக்கமும் உங்களுக்கு தந்திருந்தோம். அந்த வகையிலே உங்களுடைய பார்வையாளர்கள் எங்களுக்கு அதிகூடினதாக இருந்தது. நீங்கள் சப்போர்ட் பண்ண எல்லோருக்கும் நன்றிகளையும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, அந்த வகையிலே இந்த இடத்திலே இன்றைய நாளிலே இன்று அதிகாலை 10 மணி அளவிலே அதிகாலை 10 மணி அளவு இன்று இரவு நள்ளிரவு வேளைகளிலே இந்த விசமிகளால், இந்த இடத்தின் விசமிகளால் அவருடைய அந்த சம்பந்தப்பட்ட அம்மா அல்ல அந்த ஐயாவுடைய வாடி கரவல வாடி நெருப்பு வைக்கப்பட்டு தீயூட்டப்பட்டிருக்கின்றது. இந்த தீயூட்டல் என்பது மருதங்கேணி போலீஸ் காவல்துறையினருக்கு சம்பந்தப்பட்ட தரப்பினரிருந்து அதாவது வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதுவரை நேரமும் நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று வரும் வரைக்கும் மருதங்கேணி காவல்துறையினர் நேரடியாக அந்த இடத்துக்கு விஜயம் மேற்கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே நாங்கள் இந்த பிரச்சனையை ஒப்பிட்டு பார்க்கும்போது இதுக்கு பல பேர் இந்த பிரச்சனையில் ஈடுபட்டிருக்கலாம் என்றதையும் அந்த இடத்தில் இருக்கிற வருகிற செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் என்னத்திற்காக இந்த தீ வைப்பு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்று பார்ப்போம். ஆனால் இவர்கள் நேற்றைய நாளிலே மீடியாக்களுக்கு ஒரு செவ்வியை வழங்கியிருந்தார்கள். அந்த செவ்வியிலே குறிப்பிட்ட நபர்கள் தான் இந்த பிரச்சனையை உண்டு பண்ணுகிறார்கள், குறிப்பிட்ட நபர்கள் தங்களிடம் லஞ்சம் கோரியதாகவும் கூறியிருந்தார்கள். அதுதான் இதற்கு காரணமா, அல்லது வேற விசமிகளால் இந்த தீயூட்டல் இடம்பெற்றதா, அல்லது ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற மாதிரி இவர்கள் அடிபடட்டும் என்று சொல்லி இடையில் நிற்பவர்கள் தான் இந்த தீய வேலைகளை செய்திருந்தார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். அந்த வகையிலே இறுதியிலே இந்த முடிவுகள் வரும் என்று நான் நினைக்கிறேன். இத்தோடு மறக்காமல் REGI VLOG YouTube சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது யாருக்கும் பயனுள்ளதாக அமையட்டும் என்று நம்பிக்கொண்டு வாருங்கள் வீடியோக்குள் போகலாம்.
இது வாடி.
தெரிய எடுக்கலாம். இந்த எரியாக்க ஓடி இருந்தா பிடிச்சிக்கலாம் தெரியுமா? யாரண்டு
அதியாக என்னடா போ இங்கே இந்த போ ஃபுல்லாக பற்றி போகணும்.
இல்லை, யாரண்டு பார்த்துக்கலாம்னு சொல்கிறேன்.
நோக்கல.
இங்கே நின்றுருப்பாங்களானே.
எல்லாம் சூப்பராக இதாக போச்சு. கிட்ட போனால் யாரும் அடிச்சு போடுவாங்க.
போயிட்டு.
ம்.
செம்பியன்பற்று பகுதியில் உங்களுக்கு சொந்தமான கரவலை வாடி இன்றிரவு
வந்து என்னை லஞ்சம் கேட்டதாக கொடுத்திருந்தேன். அப்போ அதுக்கு பிறகு இப்போ எத்தனை நாள், 2 நாள், 2-3 நாளாக பிறகுதான் இந்த வாடி எரிக்கப்பட்டிருக்குது. ஏன் அதை எரிச்சிருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், நான் அந்த மீடியாவில் வந்து லஞ்சம் கேட்டுட்டேன்னு சொன்னதுக்கு அவரை நான் சொல்லி போட்டிருந்ததுக்காண்டி இவள் வந்து இந்த வாடியை எரிச்சிருக்கணும். எந்த வாடியை ஏன் எரிக்கணும் இவ? அதுக்குள்ள 2 லட்சம் ரூபா பொறுமதியான சாமான் இருக்குது. நான் இங்கே இப்போ போய் போலீஸில் போய் கேஸ் போட்டுட்டு வந்தேன். இன்று அவைக்கு எதிராக தான் நான் என்ட்ரி போட்டுட்டு வந்திருக்கிறேன். இப்போ நான் அந்த தொழிலை செய்யவில்லை. நான் மீடியாவில் அவர்களுக்காண்டி நியாயத்தை தான் நான் கதைச்சினான் ஒழிய எந்த ஒரு நான் அநியாயத்தை நான் கதைக்கவில்லை. அப்போ அவன் என்னத்துக்காண்டி செய்யாத எந்த தொழிலை வந்து இவன் வந்து எரிக்கணும்? என்ன காரணம் எரிக்கிறதுக்கு?
யார் எரித்தது என்று நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்கள்?
எனக்கு அப்படி சந்தேகம். என்னோட சொன்னா மீடியால நான் அவரோட வாக்கப்பட்டிருக்கேன். லைப்ரரி ரெண்டு பேரோட ஏற்கனவே மீடியால பார்த்தா தெரியும்.
போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதா?
ஓ, முறைப்பாடு எடுத்தவை எனக்கு.
எத்தனை மணிக்கு நீங்கள் இந்த வாடி எரிகிறத கண்ட நீங்கள் வாடி முற்றாக எரிந்து நாசமாக இருக்கிறது, இதை அணைக்கும் முயற்சியில் ஈடுபடவில்லையா? இல்லை உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, நாங்கள் கிட்ட பெறவில்லை. அப்போ எரிந்து கொண்டிருக்கும் போலே இருந்த மகனாகிய அவர் வந்து 4 பேரோடும் கடற்கரையில படுத்திருந்தவர் தொழிலுக்காண்டி வந்து அவர் ஃபோன் பண்ணி சொல்லித்தான் நான் உடனே ஒரு தடவை நீங்கள் அங்கே போக வேண்டாம், வாடி அடிக்க கடற்கரை நிற்கிற அவ்வளோ பேரும் போக வேண்டாம், நான் இதை போலீஸுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லி நான் 2வது ஓஐசிக்கு உடனே அறிவித்தேன். அறிவிக்கும் போது ஓஐசி ஐயா சொன்னால், நாங்கள் வாகனம் கொண்டு போய்கொண்டிருக்கிறோம், விடிய வாங்க உங்களுக்கு நாங்கள் கேஸ் எடுக்கிறோம்னு சொல்லி தான் நான் போய் இப்போ கேஸ் போட்டுட்டு வந்தேன்.
ஓகே, நீங்கள் மாறுங்க அண்ணா, வாங்க.
நான் இந்த சில ஒரு 5 வருஷத்துக்கு முதல் வந்து டக்கரில் விட்டு அந்த சில தலைவர் மேலால முழு விஷயங்களையும் செய்து கொண்டிருந்தவ. அதே சூழ்நிலையில் ஒரு 3-4 வருஷமாக செய்து கொண்டிருக்கும் போது இப்போ திரும்ப இந்த கரவலையை விட்டவ. விட்டுட்டு திடீரென்னு சொல்லி நாம் வந்து எனக்கு ஒரு பாடு வேணும், சங்க கடிதம் கிடிதம் எல்லாம் இருக்குது. ஒரு 2023 அந்த கடிதம் கூட இருக்குது. அதுக்கு முதல் வந்து அண்ணா தலைவராக இருந்தார். ரெண்டு அண்ணன் அவன் தலைவராக இருக்கு. அண்ணா டவலா டாக்குமெண்ட் கொடுத்து நான் கொடுக்க இந்த ஏடிஎப் எல்லாருக்கிட்டையும் அந்த கடிதங்கள் அனுப்பப்பட்டது என்று சொல்லி அண்ணா சொன்னான். அண்ணா சொல்லி அந்த வேலையும் எனக்கு நடைபெற இல்லை. திரும்ப இப்போ இருக்கிற சங்கத்திட்டையும் போய் நான் வந்து கேட்டு நான் இந்த ஒழுங்கமைப்பை செய்தார் கொண்டு அது அவங்க செய்ய இல்லை. திரும்ப வந்து இந்த போட்டில் இருந்தது கடலை தள்ளி விட்டாங்க. இப்போ வந்து நான் காலம் வாக்குக்க இந்த பாடியில் எரிஞ்சிட்டு 2 லட்சம் ரூபா சாமான்ல எரிஞ்சிட்டு ஆனா இது யார் செய்தது எவர் செய்தது இந்த மீடியாக்கு அன்றைக்கு இந்த கருவறை பிரதேசத்துல இந்த டிராக்டர் வலை வளைக்கிறதுக்காக நாங்களும் எங்களுக்கு அமௌண்ட் எடுக்கிறதுக்காக தான் நான் போராடணும். அதுல போய் நான் இப்ப சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். அந்த கரவலை போராட காலம் பின்னர முறை 2000 2000 உழைப்பேன். வெயில் அண்டில்லாம நான் உழைச்சு கொண்டு நான் அதுக்காக நான் போராடி முகம் கொடுத்தனாலேயே மற்றபடி எனக்கு ஊராக்குள்ளேயோ மக்களால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு என்னோட பிரச்சனைடா என்னோட கழிச்சிருக்கணும், இந்த பாடியை கொடுத்தோம் தொழிலாளிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப நான் ஒன்றும் இல்லாம நடு ரோட்டில் நிற்கிறேன். ஆனா இந்த மீடியாக்காரர் உலகம் முழுக்க இதை காட்டணும். அதுக்கத்தனை இந்த விஷயத்தை சொல்றேன். இந்த நிலைமை பொம்பளை பிள்ளை படிக்குது, கஷ்ட நிலைமை. நான் உண்மையில குடிக்கிறேன் இல்லைன்னு சொல்லல, இதெல்லாம் மிஞ்சித்தான் எல்லாம் சாமான் எல்லாம் வீட்டை கொண்டு போடுறேன் நான். ஆனா இந்த அல்பிரேட் சொன்னவன் பாடி கொளுத்துவன் பாடி புடுங்குவன் அந்த சூழ்நிலை நடந்ததோ அது எனக்கு தெரியாது. அந்த சொன்னதை வச்சுதான் இந்த பேர் நடந்ததோ போனதோ எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு சந்தேகம், அல்பிரேட்டு கொன்னையோ அந்த 3 பேர் 2 பேர்லயுமே எனக்கு சந்தேகமா சூறா இருக்கு. அதை வந்து போலீஸாக்களோ மனுஷன் இப்பதான் போலீஸ்ல இருந்து வந்தது, எனக்கு சின்ன கவலையா இருக்கு. இதை நீங்கள் உலகம் முழுக்க மக்கள் எல்லாம் பார்த்து எனக்கு உதவி செய்து தரணும்.
செம்பியன்பற்று கடற்தொழிலாளர் கூட்டுறவு சபை தங்களுடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் வீஞ்சி தொழில் பாவித்து கரவிலை தொழில் செய்வதை தாங்கள் தடை செய்வதாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதை மீறி தொழில் செய்பவர்களை ஒரு சில தினங்களுக்கு முன்பு போலீஸ் மற்றும் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளுடன் வந்து ஆவணங்களை பரிசோதித்து உடனடியாக வீஞ்சி தொழிலை நிறுத்துமாறு கூறியிருந்தார்கள். அந்த ஊடக சந்திப்பில் நீங்கள் தெரிவித்திருந்தீர்கள், வாடிகளை எரிப்பதாக எச்சரிக்கை விட்டிருப்பதாக தெரிவித்திருந்தீர்கள். இன்று நேற்றிரவு இந்த வாடி இங்கே எரிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினருடன் கதைத்திருந்தோம். ஆனால் அவர்கள் இதை யார் செய்தது தெரியாது, இதை நீங்களான் இந்த பிரச்சனையை திசை திருப்புவதற்காக நீங்களே உங்களுடைய வாடிக்கு தீ வைத்ததாக ஒரு குற்றச்சாட்டை, ஆதாரமற்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். இங்கே நாங்கள் வந்து பார்த்த போதும் 2-3 கல்லுகள் அடையாளங்கள் எதுவும் இல்லை, எரிந்து விட்டதோ தெரியாது. ஆனால் அதிக பெறுமதியான சொத்துக்கள் இங்கே முற்றாக எரிந்து விட்டதோ தெரியாது. ஆனால் தடயங்களை காணவில்லை. போலீசார் தான் அதற்கு அதை வந்து பரிசோதித்து கூற வேண்டும். உண்மையில் வெளிப்படையாக கூறுங்கள், அவர்கள் அந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டு போன்று இந்த வாடியை பிரச்சனையை திசை திருப்புவதற்காக நீங்களாம் உங்களுடைய வாடிக்கு தீ வைத்தீர்களா?
இதை வந்து நான் சொல்றது எனக்கு என்னன்னு தெரியாது. எனக்காக பிறவேர் செய்தாரோ அது என்று எனக்கு தெரியாது. எனக்கு என்ன சாட்டி பிறவேர் அந்த வேலையை சாட்டணுன்றதுக்காக செய்தது எனக்கு தெரியாது. எனக்கு வந்து இவ்வளவு 5 வருஷமாக இந்த 3 வருஷமா இந்த வாடி இருந்த வாடி இந்த சண்டைக்கு பிறகு எப்படி எரிஞ்சது, இதுதான் எனக்கு பிரச்சனை.
இவ்வளவு காலமும் இந்த வாடி சும்மா இருந்தது.
இதுதான் இந்த வாடி கொளுத்தப்பட்டது.
கொளுத்தப்பட்டது. எப்படி கொளுத்தப்பட்டது?
இதுக்கு முன்னம் இந்த வாடி கொளுத்தப்படவில்லை.
இதுக்கு முன்ன இந்த வாடியெல்லாம் வார டூர்ஸாக்கள் வாராக்கள் போறாக்கள் தங்கி இருந்து போறதுக்கு
நான் இந்த தொழிலை நான் செய்யவில்லை.
நான் இந்த மீடியாவுக்கு பேட்டி நாங்கள் கொடுத்தபடியத்தான் எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்தது.
செய்யாத எந்த வாடி ஏன் கொளுத்தினவ?
உங்களுடைய மீன்பிடி படகொண்டு கடலில் தள்ளிவிட்டு காணாமல் போனதாக நீங்கள் தெரிவித்திருந்தீர்கள். இன்று பல நாள் ஆகி சங்கத்துக்கு அறிவித்தீர்களா?
சங்கத்துக்கு அறிவிச்சு நான். ஓ
ஓமோ
போலீஸ் முறைப்பாடு தெரிவித்தீர்களா?
ஓ போலீஸுக்கு முறைப்பாடு கொடுக்கல, போலீஸுக்கு கொடுக்க இல்லை, சங்கத்திட்ட அறிவிச்சு நான்.
முறைப்பாடு நாங்கள் பொலிசுக்கு செய்யவில்லை, சங்கத்துக்கு நாங்கள் அறிவிச்ச நாங்கள்
சங்கத்துக்கு அறிவிச்சேன். சங்கத்தின் போக சங்கத்தின் தலைவர் இல்லை, மகன்கிட்ட போய் சொன்னான், அப்பாட்ட சொல்லு, பொழுதோட போய் டிவிஷன் போட்டை காண இல்லை சொல்லையான்னு சொல்ல நான் சொல்லி விடுறேன்னு சொன்னார். அதுக்கு பிறகு எந்த முடிவுமே சங்க தலைவர் வந்து என்ன கேட்கவில்லை. வீடியோ ஆன் பண்ணுங்க. இது என்ன சாமான்? ஒரு பொருளும் வாடிக்கை இல்லைன்னு சொல்லி சொன்னா இந்த மடங்கு இப்படி வரும், இந்த துண்டுகள் இப்படி வரும், எரிஞ்ச சாமான் இப்படி வருமா? பல துண்டுகள் காட்டுறேன் பாருங்க. இல்ல ஆ பொய் சொல்லி காட்டு.
ஒரு மடி, ஒரு சிலவா, கம்பம், கூடைகள் இருந்தது. அதுவும் கொண்டு வந்து வச்சது. வாடிக்குள்ள வந்து அன்றைக்கு நான் முதலாம் கிளீன் பண்ணி போட்டு வச்சுட்டு போனான். ஒரு மடி உண்டு, ஒரு செலவாய் உண்டு, மற்றது 12 ரூபா கம்பம், அதுவும் புது கம்பம் 2400 ரூபாய்க்கு வேண்டினான் ஒரு கம்பம் மட்டும். புது கம்பம் 12 ரோல். மற்ற கூடைகள், எங்களோட மீன் எழுதலான்ற கூடைகள், உருவாக்குகள், படங்கள்லாம் இதுக்க வச்சு அந்த ஒரு பெரிய ஒரு படங்கால அப்படியே மூடி விடலாம். இப்போ 2-3 நாளைக்கு முன்னே நான் வந்து பார்த்துட்டு எல்லாம் கிளீன் பண்ணி போட்டு எலிகள் வெட்டுதோன்னு நல்லா பார்த்துட்டு போனேன். இவ்வளோ தான் இந்த வாடி கிடந்த சாமான்.